வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஆத்ம சுத்தி பயிற்சி மூலமாக நம்முடைய பஞ்சபூத உறுப்புகளை தூய்மைப்படுத்தும் பயிற்சி நாம் செய்ய இருக்கிறோம். வரிசையாக நுரையீரல், காற்று, நீர், மரம், நெருப்பு, நிலம். நுரையீரல், நுரையீரலுடைய துணை உறுப்பு பெருங்குடல். பயிற்சி தொடங்கலாம். மூச்சை உள்ளே இழுத்தவாறு கைகளை பக்கவாட்டில் விரித்து 12 நொடிகள் அடக்கி வைத்துக் கொண்டு தலையை மேல் நோக்கி வைத்தவாறு பல்லை கடித்துக் கொண்டு இஸ் என்ற சத்தத்துடன் மூச்சை வெளியிட வேண்டும். இது நுரையீரல் 3 முறை செய்ய வேண்டும். அதாவது காற்று மூலம் நுரையீரல் பெருங்குடல் தூய்மைப்படுத்தும் பயிற்சி. அடுத்ததாக நீர் மூலமான சிறுநீரக சிறுநீரப்பை. இது அதுபோல மூச்சை இழுத்தவாறு கையை பக்கவாட்டில் விரித்து மூச்சை 12 நொடிகள் அடக்கி வைத்துக் கொண்டு முதுகை கீழே குனிந்தவாறு, தலையை குனியக்கூடாது, முதுகை கீழே குனிந்தவாறு பல்லை கடித்துக் கொண்டு சென்ற சத்தத்துடன் காற்றை வெளியிட வேண்டும். 3 முறை செய்ய வேண்டும். வீடியோ லென்த் அதிகமாக என்பதால் ஒவ்வொரு முறை செய்து உங்களுக்கு காட்டுகிறேன். அடுத்து மரம் உலகம். இதற்கு கையை மூச்சு எடுத்தவாறு கைகளை விரித்துவிட்டு 12 நொடிகள் அடக்கிக் கொண்டு வலது பக்கமாக சாய்ந்தவாறு பல்லை கடித்துக் கொண்டு இஸ் என்ற சத்தத்துடன் மூச்சை வெளியிட வேண்டும். வலதுபுறமாக சாய்வது தலையை மேல் நோக்கி பார்த்தவாறு இருக்க வேண்டும். அடுத்து நெருப்பு மூலத்திற்கு கைகளை மூச்சை இழுத்தவாறு கையை பக்கவாட்டில் இழுத்து அதே பொசிஷனில் நின்று கொண்டு 12 நொடிகள் கடித்து பல்லை கடித்துக் கொண்டு இசைந்த சத்தத்துடன் வெளியிட வேண்டும். அடுத்து நிலமுலகம். நிலமூலத்திற்கு அதுபோலவே மூச்சை உள்ளே இழுத்தவாறு கையை பக்கவாட்டில் இழுத்து இடதுபுறம் சாய்ந்தவாறு தலை மேல் நோக்கி பல்லை கடித்துக் கொண்டு இசைந்த சத்தத்துடன் மூச்சை வெளியிட வேண்டும்.
ஒவ்வொன்றையும் 3 முறை செய்ய வேண்டும். சரிங்களா? அடுத்து.